ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது முக்கியமான அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து இந்த சீசன்லேருந்தே வந்து ரூல்ட் அவுட் ஆகிட்டார். அதனால் அவருக்கு பதிலாக வந்து எம்எஸ் தோனி வந்து சிஎஸ்கே வந்து தலைமை தாங்க போகிறாரு. இது வந்து கொஞ்சம் லேட் அப்டேட் தான், நான் மன்னிச்சிருங்க. கொஞ்சம் காரணத்தினால வந்து நான் அந்த அப்டேட் வந்து நான் கொடுக்க முடியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தோனியுடைய ஃபஸ்ட்டு மேட்சாக வந்து இருந்துச்சு கேப்டன்சி இந்த வருஷம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, சிஎஸ்கே அணியும் கேகே அணியும் மோதிக்கிட்டாங்க, கேகேஆர் அணியும் மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, சென்னையில் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, டாஸ் வின் பண்ண அஜிங்கிய ரஹானே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் பண்ணுறோன்னு சொன்னார். இதன் காரணம் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம சிஎஸ்கே அணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இன்டென்ட்டே இல்லாமல் ஆடினாங்க. என்ன காரணம் தெரியல, என்ன காரணம்னு தெரியல. ஒருத்தருமே வந்து ஒரு இன்டென்ட்டோடய ஆடல. ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்ஸ் கூட அடிக்கலை, ஒரு ரெண்டே ரெண்டு ஃபோர் தான் அடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கூட இன்டென்ட்டே இல்லை. நம்ம கேகே அணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக வந்து பிளேயர்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஜான்சனுங்கிற பிளேயருக்கு பதிலாக, ஆஸ்திரேலியன் பிளேயருக்கு பதிலாக மொயின் அலி வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மூவாக நம்ம பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஓவரே கொடுத்தா ஃபஸ்ட் ஓவர்லேயே வந்து டெவான் கான்வே செகண்ட் ஓவரில் வந்து செகண்ட் இது அவருடைய செகண்ட் ஓவரில் வந்து டெவான் கான்வேயோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர பேட்ஸ்மேன்லாம் போய்கிட்டே இருந்தாங்க. ராகுல் திரிபாட்டிக்கு வந்து நேற்று ருத்ராஜுக்கு பதிலாக சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் பங்குக்கு வந்து அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. இருபத்தி ரெண்டு பால்ஸ் ஆடி பதினாறு ரன் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சிச்சு அவரால். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படி வரவங்க போகிறவங்கலாம் வந்து ரொம்ப மோசமாகவே ஆடிட்டு இருந்தாங்க. இதில் ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவம் டூபே தான் முப்பத்தொரு ரன் அடித்தார். அவரும் இருபத்தி ஒரு பாலில் தான் முப்பத்தொரு ரன் அடித்தார். ஸோ அவரும் ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியல. அதாவது நம்ம கேகே அணியை பொறுத்த வரைக்கும் நல்லா பவுலிங் பண்ணாங்க. இதன் காரணமாக நூற்றி மூணு ரன்களை மட்டுமே எடுத்து ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சங்கர் தான். இது நம்ம சிவம் டூபே தான் வந்து முப்பத்தொரு ரன் அடித்தார். சிவ இது நம்ம விஜய் சங்கர் வந்து இருபத்தொம்பது ரன் அடித்தார். அவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்ச் சான்ஸ் வந்து மிஸ் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸோட அப்டேட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுனில் நாராயண் வந்து மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து அவரும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். நம்ம மொயின் அலி ஒரு விக்கெட்டு, வைபவ் அரோரா ஒரு விக்கெட்டு. ஸோ இதுதான் வந்து நம்ம கேகே அணியோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பேட்டிங் பண்ண வந்த நம்ம கேகேஆர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்றி ஏழு ரன் அடித்து பத்து புள்ளி ஒரு, அதாவது ஐம்பத்தொம்போது பால்களை வந்து மி- மிச்சம் வச்சு இந்த மேட்சை வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் வந்து நாற்பத்தி நாலு ரன் நாற்பத்தி நாலு ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டீகாக் வந்து இருபத்தி மூணு ரன் அடித்தார். கேப்டன் அஜிங்க்யா ரஹானே வந்து அவர் வந்து அவர் பங்குக்கு இருபது ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்திருந்தார். ரிங்கு சிங் வந்து அவர் பங்கு பதினஞ்சு ரன் அடித்து அவர் நாட் அவுட்டில் வந்திருந்தார். சிஎஸ்கேவோட விக்கெட்ஸ் எடுத்து பார்த்தோம்னா நம்ம அன்சுல் கம்போஜ் வந்து நேற்று சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து டீகாக்கோட விக்கெட் எடுத்தார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சுனில் நாராயணோட விக்கெட்டை வந்து நம்ம நூர் அகமது வந்து எடுத்தார். ஸோ இதுதான் வந்து சிஎஸ்கேவோட பவுலிங் கார்டாக வந்து பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த வெற்றியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு வந்து நெட் ரன் ரேட் மூலமாக மூன்றாவது இடத்துக்கு வந்து கேகேஆர் வந்து முன்னேறிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியோட அப்டேட்ஸாக வந்து இருக்குது. இந்த வெற்றியின் காரணமாக வந்து ஒன்பதாவது இடத்துலையே தான் வந்து சிஎஸ்கே வந்துருக்குறாங்க. ஆனால் ஜிஎஸ்கே சிஎஸ்கேக்கு வந்து இன்னும் மேத்தமேட்டிக்கல் சான்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு நான் பொறுத்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.